நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். இந்த நாட்களில் உங்களை பார்ப்பது ஒரு பெரிய மனமகிழ்ச்சியா இருக்கிறது. இந்த ஒலிபெருக்கி மூலியமா கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரி, அன்பு சகோதரியே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்க குடும்பத்துக்கும் உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் கணவன் மனைவிக்கும் சகோதர சகோதரிக்கும் நன்மை செய்யும்படியாக உங்களிடத்துல வந்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவராய் இயேசுவை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவர் விடுதலை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். பைபிள் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில், நெருக்கமுள்ள காலத்தில், உபத்திரவத்த காலத்தில், நீ எந்த காலத்தில் இருக்கிறாயோ, எந்த சூழ்நிலை இருக்கிறாயோ, எந்த பிரச்சனை நீ இருக்கிறாயோ, அதிலிருந்து நீ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீ நோக்கி கூப்பிடும் போது உனக்கு நன்மை செய்ய அவர் காத்து கொண்டு இருக்கிறார். உனக்கு நன்மை செய்யும்படியாக இந்த நேரத்தில் அந்த ஒலிபெருக்கி மூலியமா கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஆண்டவர் ஒரு முடிவு கட்டதான் வந்திருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன் இருதயத்தை பார்க்கிறவராய் இருக்கிறார். உன் இருதயத்தில் இருக்கிற கதறல்கள், உன் இருதயத்தில் இருக்கிற வேதனைகள், உன் இருதயத்தில் இருக்கிற துக்கங்கள் ஆண்டவர் எடுத்து போட வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் இருதயத்தில் கலக்கம் தன்னுடைய முகத்துல சோர்வு அடையும். அப்படியாக உங்க இருதயத்தில் இருக்கிற கலக்கத்தையும் உங்க இருதயத்தில் இருக்கிற வேதனையும் மனிதர் பார்க்க முடியாது, நீ நம்பினவர்கள் பார்க்க முடியாது, உன் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் பார்க்க முடியாது. ஆனா வானத்தையும் பூமியை உண்டாக்குன ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன் இருதயத்தை பார்க்கிறவராய் இருக்கிறார். உன் இருதயத்தை சோதித்து அறிகிறவராய் இருக்கிறார். உன் இருதயத்தில் இருக்கிற வேதனையை மாற்றி போட வல்லவராய் இருக்கிறார். அந்த இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார். உங்க குடும்பத்தை தேடி வந்திருக்கிறார். உங்க வீடை தேடி வந்திருக்கிறார். நீ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கிட்ட கொஞ்சம் இடம் கொடு, கொஞ்சோண்டு இடம் கொடு. கொஞ்சம் இடம் கொடுக்கும் போது ஆண்டவர் உனக்கு நன்மை செய்ய போறார். உனக்கு உன் வாழ்க்கை நன்மை செய்ய போறார். இந்த உபத்திரத்தை மாத்தி போட போறார். இந்த சஞ்சலத்தை மாத்தி போட போறார். ஐயோ, எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு யாரும் எனக்கு விடுதலை கொடுக்க முடியாதுன்னு நினைத்துக் கொண்டிருக்கலாம், யாரும் எனக்கு நன்மை செய்ய முடியாதுன்னு நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவரா இயேசு கிறிஸ்து உனக்கு நன்மை செய்யும்படியாகும், உன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டும்படியாகும், உனக்கு சஞ்சலத்தை மாற்றும்படியாகும் தேவன் இந்த நேரத்தில் வந்திருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லியிருக்கிறார். அந்த ஆபத்து காலத்தில், எந்த காலத்தில், எந்த நேரத்தில், எந்த சூழ்நிலையில உன் பிரச்சனை நீ அலங்கரித்துக் கொண்டிருக்கிறாயோ, நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாயோ, நீ சஞ்சலப்பட்டுக் கொண்டிருக்கிறாயோ, நீ தவிப்போடு இருக்கிறாயோ, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அது எல்லாத்திலும் மாத்தி போட வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு உன் துக்கத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சந்தோஷமாய் மாற்றுவார். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.